ஒரு ப்ளவுஸில் பெரிய பார்டர் சின்ன பார்டர்னு ரெண்டு சைஸில் இருக்குது. ஆனால் அதை எந்த பார்ட்டுக்கு எந்த பார்டர் யூஸ் பண்ணுறதுன்னு கன்ஃபியூஷனாக இருக்கா? கண்ணை மூடிட்டு பெரிய பார்டரை வந்து ஸ்லீவுக்கு சூஸ் பண்ணுங்கள். அதுவும் எல்போ ஸ்லீவுக்கு. இடையில எந்த ஒர்க்கும் மிக்ஸ் பண்ணாமல் ப்ளைனாக ஸ்டிச் பண்ணுங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். சின்ன பார்டர் எப்போவுமே நெக்லைனுக்கு வந்து எடுத்துக்கோங்க. குட்டி பார்டராக வச்சாலும் சரி, பெருசாக வச்சாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ விட்த்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஜாயின் பண்ணி திருப்பிக்கோங்க. அதாவது சுடிதார் ரோ பேண்ட்டுக்கெல்லாம் ரோப் ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ரெடி பண்ணி ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கார்னர்ஸ் எல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிகிட்டே வரும்போது கார்னர் வர இடத்துல அந்த ரோப் எந்த டைரெக்ஷனில் ஸ்டிச் பண்ணிட்டு வந்தீங்களோ அதோட ஆப்போசிட் டைரெக்ஷனில் திருப்பி வச்சு அந்த கார்னரை க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப கண்டினியூ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஷேப்புக்கு அழகாக வந்துடும். இது வந்து ரொம்ப நீட்டாக எலிகண்ட்டாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. சின்ன பார்டர் இருக்குது, ஆனால் அது வேஸ்ட் ஆகுமோ அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நெக்லைனில் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.